இந்த செய்தியில் கடவுள் மனிதனை எப்படி படைத்தார் என்பதை நாம் பார்க்கப் போகிறோம். நீங்கள் எப்போதாவது உங்களை குறித்து யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் எவ்வளவு அற்புதமாக படைக்கப்பட்டீர்கள் என்று, நீங்கள் ஒரு ஆச்சரியமான நபர் என்று, நீங்கள் தேவனுக்கு மிக அருமையான நபர் என்று. ஆம், மனிதன் கடவுளுடைய அற்புத படைப்பு. கடவுளுக்கு அவன் அற்புதமானவன், வேண்டியவன், அழகானவன். கடவுள் வானத்தையும் பூமியையும் படைத்த பின்பு, சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்த பின்பு, மரஞ்செடி கொடிகளையும் பறவைகளையும் பட்சிகளையும் மிருகங்களையும் படைத்த பின்பு, இறுதியாக மனிதனை படைக்க வருகிறார். நாம் ஏற்கனவே பார்த்திருந்தது போல கடவுள் மனிதனை தன் சாயலிலும் தோற்றத்திலும் படைத்தார். ஆனால் எப்படி மனிதன் உருவானான் என்பதை நாம் பார்க்க வேண்டும். மற்றவற்றை படைக்கும்போது கடவுள் தன் கையினால் வேலை செய்தார் என்று சொல்லவில்லை, எல்லாம் பேசியே செய்தார். ஆனால் மனிதனை படைக்க வரும்போது மட்டும் அவர் பேச்சோடு நிறுத்திக் கொள்ளவில்லை, அவர் செயல்பட்டார். முதலாவது அவர் களிமண்ணை எடுத்தார். சிவப்பான களிமண்ணை எடுத்து பிசைந்து ஒரு மனித உருவத்தை உருவாக்கினார். இதுதான் கடவுள் செய்த முதல் படி. மனித உருவத்தை மண்ணினால் உருவாக்கின பின்பு கடவுள் தன்னுடைய உயிர் மூச்சை அல்லது உயிர் சுவாசத்தை அந்த மண்ணால் செய்த உருவத்திற்குள் ஊதினார். கடவுள் தன் உயிர் சுவாசத்தை, உயிர் மூச்சை மண்ணால் செய்த உருவத்திற்குள் ஊதினார். அப்பொழுது அந்த மண் உருவத்திற்கு உயிர் வந்தது. அந்த மண்ணால் செய்த உருவம் வெளிப்பிரகாரமான உடலானது. ஸோ மனித உடல் உற்பத்தி செய்யப்பட்டது, அதற்குள் உயிர் வந்தது. அடுத்தபடியாக கடவுளுடைய உயிர் சுவாசம், உயிர் மூச்சு மனிதனுடைய ஆழத்திற்குள், மனிதனுக்குள் ஒரு ஆவியை உற்பத்தி செய்தது. ஓ வெளியே மனிதனுக்கு ஒரு உடல் காண முடியும், காணும்படியாக, மனிதனுக்கு உள்ளே காண முடியாத ஒரு ஆவி.
இது இவை இரண்டும் கடவுளுடைய உயிர் மூச்சினால் உண்டாக்கப்பட்டன. வெளியே காணக்கூடிய உடலும் உள்ளே காண முடியாத ஆவியும் கிரியை செய்து மனிதனுக்குள் மூன்றாவது பகுதியாகிய ஆன்மாவை உற்பத்தி செய்தது. வெளியே உடல், மிக ஆழத்தில் ஆவி, இரண்டுக்கும் நடுவில் ஆன்மா. இப்படியாக மனிதன் ஆவி, ஆன்மா, உடல் கொண்ட மூன்று பகுதிகளை கொண்ட மனிதனாக கடவுளால் படைக்கப்பட்டான். கடவுளுடைய உயிர் மூச்சு மனிதனுடைய உடலை உடலுக்கு உயிர் கொடுத்தது. மனிதனுடைய ஆவியை உற்பத்தி செய்து அதற்கு உயிர் கொடுத்தது. பின்பு மனிதனுடைய உடலும் மனிதனுடைய ஆவியும் கிரியை செய்து மனிதனுடைய ஆன்மாவை உற்பத்தி செய்தது. வெளி உலகத்தோடு உறவாட கடவுளுக்கு கடவுள் மனிதனுக்கு ஒரு உடலை கொடுத்தார். ஆவி உலகத்தோடு உறவாட மனிதனுக்கு ஒரு ஆவியை கொடுத்தார். தன்னோடு உறவாட மனிதனுக்கு ஒரு ஆன்மாவை கொடுத்தார். ஆன்மா மனிதனுடைய ஆவியோடும் மனித உடலோடும் உறவாட முடியும். இப்படியாக கடவுள் மனிதனை ஆவி, ஆன்மா, உடல் கொண்ட ஒரு முப்பகுதி மனிதனாக, மூன்று பகுதிகளை கொண்ட மனிதனாக படைத்தார். என்னே அற்புதமான மனித படைப்பு! நீங்கள் கடவுளால் படைக்கப்பட்ட அற்புதமான படைப்பு. அதற்காக நீங்கள் கடவுளுக்கு நன்றி நன்றி கூறுங்கள். அற்புதமாக நம்மை படைத்த கடவுள் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.